நண்பர்களே, இந்த வீடியோ யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தில் எடுக்கப்பட்டதல்ல. இது ஒரு முற்றிலும் பொழுதுபோக்குக்காக எடுக்கப்பட்ட வீடியோ. அதனால
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
Vlogs, Fun Fox Vlogs அப்படின்னா அட ரோஸ்ட் பண்ற ஒரு சேனலுமா. ஏன்டா நானே என்ன பல சீக்குவலா எடுத்து ராரா பாட்டுக்கு டிஃப்ரெண்ட் ஸ்டைல்ல டான்ஸ் ஆட விட்டு காலை ஒடிச்சிட்டாங்களேன்னு இருக்கேன். இதுல ஓ பங்குக்கு நீ என்னடா பண்ண போற? அட சந்திரமுகி, இது சந்திரமுகி உன்ன ஒன்னும் பண்ண வரல, உன்னை தெலுங்குல கூட்டிட்டு போய் பார்ட் டூ எடுக்கிறேன்னு பாடி ஏக்குன்னு நாகவல்லிய ரோஸ்ட் பண்ணணும் வித் your permission. தமிழில் பல வருடங்களுக்கு முன்னால் வெற்றி வாகை சூடிய சந்திரமுகி படத்தோட ரெண்டாவது பார்ட் எடுத்திருக்காங்க. ரெண்டு படமா?
கிட்டத்தட்ட அப்படித்தான்.
உங்களுக்கெல்லாம் தமிழ்ல நம்ம மாஸ்டர் நடிச்ச சந்திரமுகி டூ தானே தெரியும். ஆனா அந்த டைரக்டர் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாலே சந்திரமுகி பார்ட் டூவை நம்ம வெங்கி மாமாவை வச்சு தெலுங்குல கிண்டி வச்சிருக்காரு.
உன்னையும் விட்டு வைக்கல அந்த குரங்கு.
தமிழ்ல தான் இது சந்திரமுகி டூ, தெலுங்குல இது சந்திரமுகி டூன்னு சொன்னா கட்டையாலே அடிப்பாங்கன்ட்டு நாகவல்லின்னு பேரை மாத்தி வச்சு எடுத்து வச்சிருக்காங்கப்பா. இப்போ ஓபன் பண்ணா ஒரு ஓவியர் ஒருத்தர் வெளியூர் நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது அவருக்கு ஒரு ஓவியம் கிடைக்குது. அது வேற யாரும் இல்ல, நம்ம சந்திரமுகி அக்கா தான். அந்த மனுஷனுக்கு அந்த போட்டோ பார்த்த உடனே என்ன தோணுச்சு தெரியல, அலேக்கா தூக்கி மல்லேக்கா கொண்டு போய் வீட்டுக்குள்ள வச்சுட்டாரு. இதை பார்த்தா அவரோட ஒய்ஃப், ஏய்யா யோ என்ன அதே நீ இருந்த கட்டின பொண்டாட்டி நான் இருக்கும்போது கண்டவளோட போட்டோ கொண்டு வந்து வச்சு சைட் அடிச்சிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்டு சண்டை போட ஆரம்பிச்சிடறாங்க. இதோ பார், இன்னைக்கு நைட்டுக்குள்ள எனக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும், இந்த வீட்டுல ஒண்ணு அவ இருக்கணும் இல்ல நான் இருக்கணும், ஏதோ ஒரு முடிவு பண்ணு அப்படின்ட்டு போயிடுறாங்க. உடனே அந்த மனுஷனும் எப்படியோ இன்னைக்கு நைட்டுக்குள்ள இந்த போட்டோவை காலாவதி ஆக்கிடுவா, சோ இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா விடிய விடிய வச்சு வரையலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த போட்டோவை பட்டி டிங்கரிங் பார்க்க ஆரம்பிக்கிறாரு. வரையலாம்னு முடிவு பண்ணுவான், நைட்டு ஃபுல்லா அந்த போட்டோ முன்னால நின்று ஏதோ பண்ணியிருக்கான், அதுல ரத்த வாந்தி எடுத்து செத்து போயிடுறான். இதுக்கு மேல இந்த போட்டோ வீட்டுக்குள்ள வச்சிருந்தா பல உயிரை காவு வாங்கிடும், அதனால இந்த போட்டோ யாருக்காவது தத்து கொடுத்துருங்க அப்படின்னு அவன் ஒய்ஃபும் சொல்லிடுது. இப்போ அஞ்சு வருடங்களுக்கு பிறகு ஒரு பெரிய அரண்மனையில ஒரு பொண்ணுக்கு கல்யாண அரேஞ்ச்மெண்ட்ஸ் வேக வேகமா நடந்துகிட்டு இருக்கு. பட் இதுல ஒரு பெரிய காமெடி என்னன்னா, சந்திரமுகி பார்ட் ஒன்ல முப்பது அடியில ஒரு பெரிய அனகோண்டா ஒண்ணு சுத்திட்டு இருக்கும் பாத்தீங்களா? அது ஏன் இருக்கு, எதுக்கு இருக்குன்னு இன்னைக்கு வரை எனக்கும் தெரியலடா. அதே மாதிரி இந்த படத்துலயும் கொண்டு வந்து வச்சிருக்காங்க. ஆனா அதுலயாவது அது யார் கண்ணுலையுமே படாது. மனுஷங்க ஒரு பக்கம் இருந்தாங்கன்னா அது ஒரு பக்கம் சுத்திக்கிட்டு வந்துட்டு எஸ்கேப் ஆயிடும். ஆனா இதுல என்னன்னா அந்த பொண்ணு நடக்க நடக்க கூடயே வந்துட்டு இருக்கும். ஆனா அந்த பொண்ணு கண்ணுக்கு தெரியலையா.
பக்கத்துல பாம்பு, பக்கத்துல பாம்பு, பக்கத்துல பாம்பு. டேய், அடுத்த லைன் தெரியல அப்புறட்டா கட் பண்ணு, அதே இடத்துல சுத்தாத.
ஏண்டா உருட்டா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா? ஏமா சவுண்டு கேக்குதுன்னு கிழக்கால பார்த்தா வடக்கால பார்த்த மேற்கால திரும்பி பாத்தியா? கட் பண்ணா இன்னொரு ட்விஸ்ட். அந்த கல்யாண மாப்பிள்ள எதையோ பார்த்து பயந்து போய் எனக்கு கல்யாணமே வேணாம், நான் காலம் முழுக்க கட்ட பிரம்மச்சாரவே இருக்கேன், வாங்க ஓடி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிடுறான். இப்ப அந்த பொண்ணு கூட பாம்பு வாக்கிங் போயிட்டு இருந்துச்சுல்ல, அந்த அனகோண்டா பாம்பு திடீர்னு நாக பாம்பா டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுது. அவ்வளோ பெரிய பாம்பை க்ளோஸ் அப்ல பார்த்த அந்த பொண்ணு பட்டுன்னு மயக்கம் போட்டுருது.
பார்த்தவனே மாமான்னு கட்டி பிடிச்சு கதறுவான்னு இப்ப மயக்கம் போட்டு மல்லாக்க விழுகிறா.
இல்ல, உன் அழகை பார்த்து மயங்கி விழுந்துட்டான்னு நினைக்கிறேன்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணல.
இதுல டபுள் மீனிங் எதுவும் இல்ல. இதுல என்னடா டபுள் மீனிங்? அவ்வளோ பெரிய பாம்பை யார் பார்த்தாலும் கொஞ்சம் பதறத்தானே செய்யும். உடனே அந்த வீட்டுல இருக்கவங்களாம் அந்த பொண்ணு மூஞ்சல் தண்ணி தெளிச்சு, ஏமா என்னாச்சு, எதை பார்த்து பயந்த அப்படின்னு சொல்ல, திடீர்னு முப்பது அடியில பெருசா எது பாம்பு ஒண்ணு என் முன்னால வந்து நின்றுச்சு. ஓ பாம்பா, கூப்பிடுங்கடா அந்த பாம்பாட்டிய, அந்த பாம்பு பிடிச்சிட்டு போய் பொட்டியில் அடங்கிடா அப்படின்னு ஒரு பாம்பாட்டியை கூட்டிட்டு வராங்க. ஆனா அந்த பாம்பாட்டி போய் அந்த பாம்பை பிடிக்க ட்ரை பண்ணும்போது ரத்தம் கக்கி செத்து போயிடுறான். ஒண்ணு பாம்பு கொத்தி சாவணும், இல்ல கடிச்சு சாவணும். அது எப்படி ரத்தம் கக்கி சாவறான்? ஆனா அந்த பாம்புக்கு எக்ஸ்ட்ரா டேலண்ட்லாம் இருக்குது. வீட்டுல இருக்க எல்லாரும் ஒரு இருபது முப்பது பேர் சேர்ந்து அந்த பாம்பை தேடிட்டு இருந்தா இவங்களுக்கு பின்னாலே பில்டிங் மேல ஏறி உங்களை பிராங்க் பண்ணிட்டு போயிட்டு இருக்கு. அட கூறு கட்ட கூமுட்டீங்களா, அத்தனை பேர் நிக்கிறீங்களே, ஒருத்தன் திரும்பி பாத்தீங்கன்னா அந்த பாம்பு இருக்கிறான்னு தெரிஞ்சிருமேடா. இப்ப பல பிராங்குகளுக்கு பின்னால் இந்த பிரச்சனைக்கு அவர் வந்தா தான் கரெக்டா இருக்கும், அவர் இந்த வீட்டுக்கு வந்தே ஆகணும் அப்படின்னு நம்ம சந்திரமுகி பார்ட் ஒன்ல ஒரு சாமியார் வந்தார்ல சர்மாஜி, அவரை தேடி போறாங்க. சாமியார் இவங்க என்ட்ரான உடனே பார்ட் ஒன்ல ஒரு ஜர்க்கு கொடுப்பார்ல, அந்த ஜர்க்கை மாத்தாம அப்படியே கொடுக்குறாரு.
யாரோ வந்திருக்காங்க.
இருக்கு உங்க வீட்டுல பிரச்சனை இருக்கு. ஆனா அறநிர்வாண சாமியாரு, யோ பிரச்சனை இருக்கிறதுனாலதான் ஏன் உன்னை தேடி வந்தோம், பிரச்சனை இல்லைன்னா உன்னை ஏன் பார்க்க வர போறோம், நீங்க போங்க, உங்க வீட்டுக்கு நான் கண்டிப்பா வந்து அந்த பிரச்சனையை சரி பண்ணி தரேன். ஏதோ ஒண்ணு வந்து அந்த பாம்பை துரத்தி விடியா முன்ன வந்தவர் அந்த வீட்டுக்குள்ள பாம்பு எந்த பொந்துக்குள்ள இருக்குன்னு தேடி பிடிப்பாருன்னு பார்த்தா ரூம் ரூமா தேடிட்டு இருக்கிறாரு. அப்படி ஒவ்வொரு ரூமா மோப்ப முடிச்சிட்டு போகும்போது சந்திரமுகியோட போட்டோவையும் மோப்ப முடிச்சிடறாரு. இந்த கதவை திறங்க, இந்த ரூமுக்குள்ள என்னமோ இருக்கு, இந்த போட்டோ இந்த வீட்டுக்கு எப்படி வந்தது, இதை ஏன் பூட்டி வச்சிருக்கீங்க? சாமி, கிட்டத்தட்ட அஞ்சு வருஷத்துக்கு முன்னால எங்க பொண்ணு டான்ஸ்ல பயங்கரமா பர்ஃபார்ம் பண்ணுச்சுன்னு இதை கிஃப்டா கொடுத்தாங்க. நீங்க பெரிய தப்பு பண்ணிட்டீங்க, இந்த போட்டோ இந்த அரண்மனையில் இருக்கிற போட்டோவே கிடையாது. சாமி அவர் பெட்ரூமுக்கு பார்சல் பண்ண சொல்றாரா?
இங்க எப்படி வந்துச்சு? யார் இந்த பொண்ணு?
என் ரெண்டாவது பொண்ணு கீதா.
ஆனா இந்த வீட்டுல யாருமே நார்மலா பேச மாட்டாங்கடா. இப்படிதான் திடீர் திடீர்னு முன்னால வந்து நம்மள பயமுறுத்துற மாதிரி அதெல்லாம் ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த பிரச்சனையை நம்ம ஒருத்தரால மட்டும் சால்வ் பண்ண முடியாது, இதுக்கு ஹீரோ சார் வந்தா தான் கரெக்டா இருக்கும் அப்படின்ட்டு ஹீரோ சாருக்கு போன போடுறாரு. ஹலோ வெங்கி மாமா, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? உங்க குருகார நானும் ரொம்ப திக்கஸ்ட் கோல் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கெல்லாம் அந்த காலத்துல சந்திரமுகியை விரட்டும் போது சரி சரி என்ன மேட்டர்னு சொல்லுங்க. அட ஒண்ணு இல்லப்பா, அந்த சந்திரமுகி திரும்ப ரீஎன்ட்ரி கொடுத்துருச்சு, நீ வந்தீங்கன்னா கொஞ்சம் விரட்டி விடுறது கரெக்டா இருக்கும். இதுக்கு நீங்க குருவுக்கே கால் பண்ணிருக்கலாமே. அட சந்திரமுகி பார்ட் டூ ஸ்கிரிப்ட் சொன்ன உடனே வண்டா வண்டியை திட்டிட்டு போனை வச்சுட்டா இருப்போம், அதனால தான் உன்னை கமிட் பண்ணி வச்சிருக்காங்க, கரெக்டா என்ட்ரி கொடுத்துரு அப்படின்னு சாமியார் சொல்ல ஹீரோ சார் அந்த வீட்டுக்கு கரெக்டா என்ட்ரி கொடுக்குறாரு. வெங்கி மாமா என்ட்ரான உடனே அந்த வீட்டுல இருக்க எல்லாரையும் பயங்கரமா இம்ப்ரெஸ் பண்றாரு. ஹாய், உங்க பேரு கீதா தானே? நேத்து சாயங்காலம் ஆறு மணிக்கு பக்கத்து தெருவுல இருக்கிற காஃபி ஷாப்ல உட்காந்து காஃபி குடிச்சிட்டு இருந்தீங்களே கரெக்டா? ஹாய், உங்க பேரு லில்லி தானே? நேத்து நைட்டு நீங்க தோசை தானே சாப்பிட்டீங்க? வணக்கம் பூஜா, பாய் ஃப்ரெண்ட் எப்படிமா இருக்காரு? உங்க வீட்டுல போன வாரம் புதன்கிழமை அன்னைக்கு மதியானம் ரெண்டு மணிக்கு மீன் குழம்பு கொதிச்சிட்டு இருந்தது கரெக்டா அப்படின்னு அந்த வீட்டுல என்ன பண்ணாங்க, போன மாசம் என்ன சமைச்சாங்கிறது முதற்கொண்டு ஜாதகத்தோட புட்டு புட்டு வைக்கிறாரு. இவங்க வெங்கி மாமா மனசாட்சியை தொட்டு சொல்லியா, இதெல்லாம் அவங்க Facebookல அப்டேட் பண்றதை பார்த்துட்டு தான் வந்து சொல்லிட்டு இருக்கிற. உடனே நம்ம வெங்கி மாமாவும் வேகமா விறுவிறுன்னு போய் சந்திரமுகி போட்டோ முன்னால நின்னு சைட் அடிக்க ஆரம்பிக்கிறாரு. டேய் என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க, நான் ஒரு பேய்டா, என்னடா ஆளாளுக்கு என் போட்டோ பார்த்து சைட் அடிச்சிட்டு இருக்கீங்க? ஹீரோ சார் அந்த வீட்டுல ஸ்டே பண்ண உடனே பார்ட் ஒன்ல வர்ற மாதிரி அன்னைக்கு நைட்டும் அந்த சந்திரமுகி டான்ஸ் ஆடுற மாதிரி சவுண்டா கேக்குது. ஹீரோ சார் சந்திரமுகி எங்கடா இருக்கு, எங்க டான்ஸ் ஆடுது அப்படின்னு வீடு பூரா தேடுறாரு. ஆனா எங்கேயுமே கிடைக்கல. ஆனா ஒரு ட்விஸ்ட், ஸ்டார்டிங்ல சாமியார் முன்னால சட்டுன்னு வந்து ஜர்க்கு கொடுத்துச்சுல ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு திரும்ப வந்து ஜர்க்கு கொடுத்துட்டு போகுது. இப்ப இருக்கிற அந்த பொண்ணு வந்துட்டு போகுது. ஆனா ஒண்ணுடா, இந்த பொண்ணு மேல சந்திரமுகி இருக்குன்னு ஆடியன்ஸை கன்ஃபியூஸ் பண்றானுங்களாம். இதெல்லாம் ஆடியன்ஸை கண்டுபிடிச்சு கலாய்க்கிற அளவுக்கு வைப்பீங்க. பார்ட் ஒன்லயாவது நம்ம தலைவருக்கும் சாமியாருக்கும் பெருசா கன்வர்சேஷனே இருக்காது. அந்த கிளைமேக்ஸ்ல ஒரு பெரிய ட்விஸ்ட் ஒன்னு ரிவீல் ஆகும். அதுக்கப்புறமா தான் ரெண்டு பேரும் பேசிக்கிற மாதிரி காமிப்பாங்க. அதுக்கப்புறம் சந்திரமுகியை ஓட்டும் போது பேசுவாங்க. ஆனா இதுல என்னன்னா இவங்க ரெண்டு பேரும் ஏதோ பூர்வ ஜென்ம காதலர்கள் மாதிரி சந்திக்கிற இடத்தெல்லாம் தனியா நின்று பேசிக்கிட்டே இருப்பாங்கடா. இப்ப மறுபடியும் இன்னொரு நாள் நைட் அதே மாதிரி சந்திரமுகி டான்ஸ் சவுண்ட் கேக்குது. ஹீரோ சார் தேடி போனா அந்த இடத்துல வேற ஒரு பொண்ணு. அரைச்சை இந்த அனகோண்டா வேற அப்பப்ப குறுக்க வந்து கிராஸ் ஆகிட்டு. ஆனா ஒரு அதிசயத்தை பாருங்களேன், இத்தனை தண்டி வளர்ந்துருக்கு, ஆனா எவன் கண்ணிலையும் பண்ண மாட்டேங்குது. இப்பதான் இன்னொரு சீக்ரெட் ரிவீல் பண்றாங்க. அந்த பொண்ணு தான் அந்த வீட்டுல இருக்கவங்களோட மூத்த பொண்ணா. அந்த பொண்ணு தான் சந்திரமுகி போட்டோவை வீட்டுல கொண்டு வந்து வச்சிருக்குது. இறந்து போனது அந்த பொண்ணோட ஹஸ்பண்ட் மட்டும் தானா, இந்த பொண்ணு அதெல்லாம் மென்டல் ஆயிடுச்சு. சோ அன்று முதல் இன்று வரை நைட்ல சலங்கையை கட்டிக்கிட்டு சந்திரமுகி மாதிரி டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறது இந்த பொண்ணு தான். அப்ப இந்த வீட்டுல சந்திரமுகி கிடையாதா அப்படின்னு யோசிக்கிறதுக்குள்ள அடுத்த ட்விஸ்ட் ஒன்று வைக்கிறாங்க. அந்த சந்திரமுகி கிளம்பி வந்து சாமியார ஃபயர் பண்ணி க்ளோஸ் பண்ண ட்ரை பண்ணுது. உடனே ஹீரோ சாரும் பல்ட்டி அடிச்சு சாமியாரை காப்பாத்த சாமியார் ஹீரோ சாருக்கு ஒரு டாலரை கொடுத்து, இதை உன் கழுத்துல போட்டுக்கோ, ஆபத்து வரும்போது இது உன்னை காப்பாத்தும், நீ ஆபத்துல இருக்கும்போது நான் தான் உன்னை வந்து காப்பாத்தினேன், நீ கொடுத்த டாலர் என்ன எப்படியே காப்பாத்தும், அதெல்லாம் தெரியாது தம்பி, போட்டுக்கங்க தம்பி. உடனே அந்த பொண்ணுக்கு தான் பேய் பிடிச்சிருக்குதுன்னு சொல்லி அந்த பொண்ணு கோயிலுக்கு கூட்டிட்டு வரதுக்கு ட்ரை பண்றாங்க. ஆனா அந்த பொண்ணு கோயிலுக்கு காலடி எடுத்து வச்ச உடனே அந்த இடத்துல பயங்கரமான ஒரு ரசாயன மாற்றம் ஒண்ணு ஏற்படுது. உடனே அந்த சாமியார், பாத்தீங்களா நான் சொன்னல, சொன்ன மாதிரி அந்த பொண்ணு உடம்புக்குள்ளதான் சந்திரமுகி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் ஹாஃப் நியூட்ல கிணத்துல உட்காந்து குளிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த சந்திரமுகி வந்து அப்பயும் அவரை போட்டதுல ட்ரை பண்ணுது. இந்த ஹீரோ சார் எங்க இருந்தாலும் வந்து காப்பாத்திடுவாரு, எங்க இன்னும் வரல, ஆ அந்த வந்துட்டாருப்பா. ஓஹோ, இந்த பார்ட் ஒன்ல செந்தில் அப்படின்னு தலைவர் வந்து ஏர்லயே பறந்து வந்து காப்பாத்துவாரு அந்த மாதிரி அந்த சீனு. உடனே ஹீரோ சார் இந்த சந்திரமுகி ரொம்ப ஆட்டம் போட்டுட்டு இருக்கு, இதை பத்தி நம்ம ரிசர்ச் பண்ணி ஆகணும்ட்டு அந்த சந்திரமுகியை கொண்ட ராஜா பத்தி ரிசர்ச் பண்ண ஆரம்பிக்கிறாரு. சந்திரமுகி பார்ட் ஒன்லயாவது ஒரே சாங்ல பிளாஷ்பேக்க முடிச்சிட்டானுங்க. ஆனா இதுல நாற்பது நிமிஷத்துக்கு அந்த கிரிஞ்சை கிளறி வச்சிருக்காங்கப்பா. அப்படின்னு பிளாஷ்பேக் பிளாஷ்பேக் ஆனா ஒண்ணு இல்லப்பா, அந்த சந்திரமுகி கொண்ட ராஜா இருக்காருல்ல, அந்த ராஜா வந்து ஒரு நாள் ஒரு அரண்மனைக்கு வந்து போர் தொடுத்து போயிருக்காரு. போன இடத்துல இந்த சந்திரமுகியோட அழகை பார்த்து அலைக்கா தூக்கி வண்டியில போட்டுக்கிட்டு அவங்களோட லவ்வரை கையில கயிறை கட்டி இழுத்துக்கிட்டே தர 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 தரன்னு வந்து பாதி வழியில அத்து விட்டுட்டு சந்திரமுகி வீட்டுக்கு தூக்கிட்டு வந்துடுறாரு. அதுக்கப்புறமா சந்திரமுகியை கல்யாணம் பண்ணி பண்ணலாம்னு நினைக்கும் போது ஒரு நாள் திடீர்னு செத்து போயிட்டதா நினைச்ச காதலன் சந்திரமுகி கண்ணு முன்னால வந்துடுறான். இந்த இடத்துல சந்திரமுகி ஒரு மாஸ்டர் பிளான் பண்ணுது. நான் வெர்ஜினா இருக்கிறதுனால தான் அவன் என்ன ரொம்ப லவ் பண்றான், நான் என் வெர்ஜினிட்டியை லாஸ் பண்ணிட்டேன்னா அவன் என்ன விட்டுருவான் அப்படின்னு பிளான் பண்ணி ஒரு நாள் அந்த ராஜா வேட்டைக்கு போன நேரம் பார்த்து தன்னை வேட்டையாடுறதுக்காக அந்த லவரை வர சொல்றாங்க சந்திரமுகி. ஆனா வந்தவன் சட்டு புட்டுன்னு வேலையை ஆரம்பிப்பானா, அதை விட்டுட்டு நாலு நிமிஷத்துக்கு சாங்கு பாடி டான்ஸ் ஆடிட்டு இருக்கான். பாக்குறதுக்கு ஸ்கூல் பையன் இருக்கும் போதே நினைச்சுட்டா நீ அந்த விஷயத்துக்கு சரிப்பட்டு வர மாட்டேன்னு. ஆனா ஒண்ணும் இல்லப்பா, சந்திரமுகி தூக்கிட்டு வரும்போதே கையில கயிறை கட்டி இழுத்துட்டு வந்தாருல, அப்பவே கிளி செத்து போயிருக்கும். அதை சந்திரமுகி முன்னால எப்படி சொல்றதுன்னு பையப்புள்ள டான்ஸ் ஆடி மழுப்பிட்டு இருந்திருக்கான். இப்போ ராஜா வேட்டைக்கு போற மாதிரி போயிட்டு, மாட்டினீங்களா, நான் வேட்டைக்கு போனேன்னு நினைச்சீங்களா, இவ்வளவு நேரம் இங்க தாண்டி ஒளிஞ்சிருந்தேன் அப்படின்னு ராஜா அந்த பாட்டு ஒண்ணுல வர மாதிரியே இவங்க ரெண்டு பேரையும் டான்ஸ் ஆட விட்டு போட்டு தள்ளிடுறாரு. இப்ப இந்த கேடு கிட்ட பிளாஷ்பேக் முடிஞ்சதும் ஹீரோ சார் லைப்ரரியில படிச்சுக்கிட்டு இருந்த அந்த புக்கை மூடி வச்சுட்டு சைன் போடும்போது பார்த்தா அந்த சந்திரமுகி ஆல்ரெடி இந்த லைப்ரரிக்கு வந்து அந்த புக்கு ஏற்கனவே படிச்சுட்டு போயிருக்குது. டேய், பார்ட் ஒன்ல இந்த சந்திரமுகி வீட்டை விட்டே வெளியில வரேதடா, இதுல என்னடா வீட்ல இருந்து வெளியே வந்து லைப்ரரிக்கு வந்து புக்கெல்லாம் எடுத்து படிச்சுட்டு அதுவும் சந்திரமுகின்னு சைன்லாம் போட்டு போகுது. ஹீரோ சார் இதோட நிப்பாட்டாம சந்திரமுகியோட ஓன் ஹவுஸ்க்கே போய் இன்வெஸ்டிகேட் பண்றாரு. அப்போ அவருக்கு அந்த ராஜாவோட ஜாதகம் கிடைக்குது. அந்த ஜாதகத்தை கொண்டு வந்து அந்த சாமியார்ட்ட கொடுத்து, இது என்ன ஜாதகம் தெரியுதா? இந்த ஜாதகமா? கோடியில் ஒருத்தருக்கு தான் அந்த ஜாதகம் இருக்கும். இந்த ஜாதகத்துல இருக்கவங்க கண்டிப்பா இதுவரை இறந்திருக்க மாட்டாங்க, கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு மேல வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அப்படியா? இது அந்த ராஜாவோட ஜாதகம் தான். யோ என்னையா சொல்ற? அப்ப அந்த ராஜா இன்னும் சாவலியா? இல்ல, பக்கத்தூர்ல இருக்கிற ராஜகிரி மலை மேலதான் டென்ட் போட்டு ரொம்ப வருஷமா வாழ்ந்துட்டு இருக்காரு, நான் அவரை போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சாருமே நிக்கிறாரு. ஆனா ஹீரோ சார் அந்த ராஜாவை பார்த்ததுமே கையெடுத்து கும்பிடுறாரு. பட் அந்த ராஜா, டேய் நானே எவன் சாவகாசமும் வேணாம்னு சொல்லி தான்டா ஊருக்கு ஒதுக்குப்புறமா இங்க வந்து செட்டில் ஆயிருக்கேன், இங்கேயும் வந்து டார்ச்சர் பண்ண வண்டியா, போயிடுறான், ஒழுங்கா போயிடுறான். அதெல்லாம் முடியாது, நீங்க வந்தாதான் நான் போவேன். டேய் ஒழுங்கா போயிடுறான், நான் ஏர்லயே பறந்து பறந்து ஃபைட் பண்ற ஃபைட்லாம் கத்து வச்சிருக்கேன்டா, ஒழுங்கா ஓடி போயிடு. அதெல்லாம் முடியாது, நீங்க வந்தாதான் போவேன். கொய்யால சொன்னா நீ கேட்க மாட்டான் அப்படின்னு ஏர்ல பறந்து பறந்து ஹீரோ சார புரட்டி புரட்டி அடிக்கிறாரு. இந்த இடத்துல எனக்கு இன்னொரு சந்தேகம்டா, நெத்தியில பட்டெல்லாம் போட்டு வச்சிருக்காரு, கையில தான் அவ்வளவு பெரிய நகை இருக்குது, அப்புறம் எப்படி பட்டை போட்டிருப்பாரு? ஒரு வழி அந்த ராஜா கிட்ட இருந்து ஹீரோ எஸ்கேப் ஆகி ஓடி வந்து வீட்டுல இருக்கிற அந்த பைத்தியம் பிடிச்ச பொண்ணை சால்வ் பண்றாரு. நான் இவ்வளவு நாளா இந்த பொண்ணு மேலதான் சந்திரமுகி இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், உண்மையான சந்திரமுகி யார் மேல இருக்குன்னு கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்ட்டு உண்மையான சந்திரமுகி யார் மேல இருக்குன்னு ரிவீல் பண்றாங்களாம். யோ, இது படம் ஆரம்பிச்சு இருபது நிமிஷத்துல நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஒவ்வொரு த்ரில்லிங் சீன் வரும்போதும் ஒவ்வொரு பொண்ணு மேலேயும் சந்தேகம் வர மாதிரியே க்ளோஸ் வச்சானுங்க. ஆனா இந்த ஹீரோயின் மேல மட்டும் க்ளோஸ் வைக்கவே இல்லை. இந்த ஹீரோயினை மட்டும் ரொம்ப கேஷுவலா காமிச்சானுங்க. அப்பயே நாங்க கண்டுபிடிச்சிட்டோம்டா இது மேலதான் இருக்குதுன்ட்டு. சந்திரமுகி கண்டுபிடிச்சோம். அதோட விடாம அந்த ராஜா இன்னும் உயிரோட தான் இருக்காரு, அது பக்கத்தூர்ல இருக்கிற மலை மேலதான் இருக்கிறாருன்னு சந்திரமுகி கிட்ட போட்டு கொடுத்துறாரு. இப்ப சந்திரமுகி அந்த மலைக்கு போய் அவனை போட்டு தள்ளியே ஆகணும்ட்டு மலைக்குள்ள என்ட்ரு ஆன உடனே அங்க இருக்கிற கோட்டையை நெருப்பு வச்சு கொளுத்திடுது.
ஆத்தாடி ஆத்தா.
அந்த நெருப்பு அந்த ராஜா மேல புடிச்சு எரிஞ்சுக்கிட்டு இருக்கும் போது திடீர்னு மழை வந்து ராஜா தப்பிச்சிடுறாரு. அந்த சந்திரமுகி கிட்ட இருந்து தப்பிச்ச சந்தோஷத்துல அந்த ராஜா சந்திரமுகி முன்னால வந்து நின்னு எப்படி ஆடினா தெரியுமா? ஆனா ஒரு டான்ஸுக்கு எந்த பாட்டு போட்டாலுமே செட் ஆயிடும். இப்ப பாருங்களேன்.
சொட்ட சொட்ட நனையுது தாஜ்மஹால், கொடையொன்னு கொடையொன்னு தாகிலியே.
அடுத்து அடுத்து
వా నువ్వు కావాలయ్యా, నువ్వు కావాలయ్యా. ఆ, ఆ.
யோ ராஜா, உன்னை இன்னைக்கு பூரா ஆட விட்டு பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல. என்ன டான்ஸ்! இந்த டான்ஸுக்காகவே இந்த படத்தை எத்தனை தடவை வேணாலும் நான் பார்ப்பேன்டா. ஆனா அதுக்கு நான் உயிரோட இருக்கணும். இப்போ ஒரு வழியா அந்த ராஜாவுக்கும் சந்திரமுகிக்கும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது இடி உள்ளார பூந்து ராஜாவை போட்டு தள்ளிடுது. இப்ப இடி விழுந்து செத்து போன ராஜாவை பார்த்து சந்திரமுகி சந்தோஷம் அடைஞ்சு அந்த பொண்ணு உடம்ப விட்டு போயிடுது. இதோட படமும் முடிஞ்சுது. பட் தமிழ்ல வந்த சந்திரமுகி டூ இதையும் கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். ஆனா இதே கருமத்தை தமிழ்ல எடுத்து வச்சிருந்தாங்கன்னா இந்த கிளைமேக்ஸ் டான்ஸை நம்ம மாஸ்டர் என்னென்ன ரேஞ்சில் ஆடி இருப்பாருன்னு யூகிக்கவே முடியல. ஏன் ஐயோ, அதான் தெலுங்குல பார்ட் டூ எடுத்து படுதோல்வி அடைஞ்சிட்டல, அப்புறம் எதுக்கு தமிழ்ல வேற பார்ட் டூ எடுத்த? அது தெலுங்குல எடுத்த ஸ்டோரி சரியா போகல, ஒருவேளை தமிழ்ல எடுத்தாவது போகுமான்னு. ஆனா இந்த படத்தோட டைரக்டர் சாரோட மனதைரியத்தை நம்ம பாராட்டி ஆகணும்ப்பா. இந்த படம் ஃபெயிலியர் ஆகியும் தமிழ்ல இந்த ஸ்கிரிப்ட் சக்சஸ் ஆகும்னு நினைச்சு எடுத்தீங்க பாத்தீங்களா, நீங்க வேற லெவல் சார். எனிவே, சந்திரமுகியை சங்கடப்படுற அளவுக்கு தான் இருந்தது இந்த நாகவல்லி. இந்த கிரிஞ்சு கன்றாவியை ரோஸ்ட் பண்ண சொல்லி நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் ரொம்ப வாரமா கேட்டுக்கிட்டு இருந்தாரு. நமக்கு இப்பதான் நேரம் கூடி வந்த காரணத்தினால் பக்குவமா ரோஸ்ட் பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரிய வைங்க. அண்ட் மறக்காம நம்ம fun fox vlogs YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி ஆல்னு சிம்பிள் வரும், அதையும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நாங்க என்ன வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்துடும். திரும்ப இதே போல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் மூவி ரோஸ்டோட உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். And this is Vijay Kumar signing off. Bye.